தேவா சார் வந்து ஒரு லெஜண்ட்டு. சீரியஸ்லி லைக் என்னோடய ஃபஸ்ட்டு டான்ஸ் வந்து அவரோட வாய்ஸில் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது I felt like அது என்னுடைய பெரிய பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் சீரியஸ்லி. ஸோ இதுக்கு தயவு செய்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
கடுக்கான்னு ஒரு திரைப்படம், ஒரு மண்மனம் சார்ந்த ஒரு திரைப்படம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடக்கிற மாதிரி ஒரு உண்மை சம்பவம். அந்த படத்தில் நான் முதல் முதலாக ஹீரோவாக அறிமுகமாகறேன் உங்கள் ஆதரவோட. இந்த கடுக்கா படத்தோட முதல் போஸ்டரை நம்ம இளைய தளபதி விஜய் அவங்களோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் சார் புரட்சி இயக்குனர் நேற்று ஷேர் பண்ணியிருந்தார். அவங்க தான் லான்ச் பண்ணார். எல்கே சுதீஷ் சார், தமிழ்நாடு வணிகர் சங்க தலைவர் விக்ரமராஜா சார், பத்திரிகை யூனியன் தலைவர் சுபாஷ் சார், எல்லாருமே அவங்கவுங்களோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று தேசிய விருது பெற்ற இயக்குனர் நம்ம இயக்குனர் பார்த்திபன் சார் நம்மளோட போஸ்டரை ஷேர் பண்ணியிருந்தார். அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம எதுக்கு இங்கே கூடியிருக்கிறோன்னா, இந்த தேவா சார் தான் நம்ம படத்துக்கு ஆசீர்வாதத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது, பொல்லாத பார்வை அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டோட லிரிக்கல் வீடியோவை லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போது அந்த லிரிக்கல் வீடியோவுக்கு இப்போ வந்து dance video first reel Samiksha அவங்க ஹீரோயின் ஆடி இருக்கிறாங்க. இந்த படத்தோட இயக்குனர் முருகராஜ் அண்ணன், ப்ரொடியூசர் ஆனந்த் சார், இன்னொரு ஹீரோ ஆதர்ஷ், மணிமேகலை அம்மா, மஞ்சுநாதன் அண்ணன் எல்லாருமே அவங்களோட பங்களிப்பு அதிகமாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு ப்ரொமோஷனாக நாங்கள் போகலான்னு ஒரு பிளானில் இருக்கிறோம். ஸோ பத்திரிகையாளர்கள் நண்பர்களோட சப்போர்ட்டும் ஊடக சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு இருக்கணும். இன்றைக்கி வந்து அந்த டான்ஸ் இப்போ லான்ச் பண்ணுறதுக்காக தான் எல்லாருமே டோஷிலாக்காலேருந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எல்லா ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட்டில் எல்லா சீஃப் கெஸ்ட்டுமே உங்களை மீட் பண்ணுவாங்க. நம்ம படத்தோட ப்ரொமோவை பற்றி பார்ப்பாங்க. ஸோ எல்லாத்த விட மக்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. ஏன்னா நான் முதல் முறை ஹீரோவாக அறிமுகமாகறதுனால எல்லாத்தோட சப்போர்ட்டும் என்ன வேண்டிக்கிறேன், ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த செலிபிரிட்டி யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்கிறத சர்ப்ரைஸாக நம்ம வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த டான்ஸ் ரீலை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வரலட்சுமி மேம், டோஷிலாக்கா எல்லோரும் லான்ச் பண்ணுறாங்க. நம்மளோட பாடலாசிரியர் தயாரிப்பாளர் வரலட்சுமி மேம் இந்த லான்ச் பண்ணதில் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். டோஷிலாக்கா ரொம்ப நன்றிக்கா. எங்கள் ப்ரொமோஷன் டீம் எல்லாருமே இந்த படத்தை நல்லா ப்ரொமோட் பண்ண, ஏன்னா நல்ல கண்டென்ட்டு நம்ம, ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் இதை சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட்லாம் நம்ம பார்க்கறதில்ல. கண்டென்ட் நல்லா இருக்கா, நல்ல கண்டென்ட்டாக மக்களுக்கு ரீச் ஆகுதா அப்படிங்கிறத எங்களோட மெயின் கோரிக்கையே. ஸோ அடுத்தடுத்த சீஃப் கெஸ்ட்லாம் ஒவ்வொருத்தராக பேசுவாங்க இந்த படத்தை பற்றி வாழ்த்தி. சாங் வந்து பிகைன் டாக்கீஸில் ரீல்ஸ் வந்து ஷேர் ஆகிடுச்சு. ஒவ்வொருத்தரும் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கலாம் ஆக்சுவலாக. நன்றி, thank you so much.
வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாத்தையும் பார்க்குறதுல எனக்கு ரியலி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் thanks பண்ணணும். ஏன்னா ஆக்சுவலாக எனக்கு டான்ஸ் அப்படிங்கிறது நிஜமாகவே ஆட தெரியாது சீரியஸ்லி. பட் ஆனால் என்னால் ஆட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மேலே என் மேலே நம்பிக்கை வச்சது விஜய் கௌரிஷ். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் அவருக்கு thanks பண்ணிக்கிறேன். தென் வந்து என்னை ஆட வச்ச ஹபீப் மாஸ்டருக்கு என்னுடைய சீரியஸ்லி நான் அன்னையிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், ரொம்ப ரொம்ப thanks. எல்லாத்துக்கும் மேலே தேவா சார் வந்து ஒரு லெஜண்ட்டு. சீரியஸ்லி லைக் என்னோட ஃபஸ்ட்டு டான்ஸ் வந்து அவரோட வாய்ஸில் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது I felt like அது என்னுடைய பெரிய பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் சீரியஸ்லி. ஸோ இதுக்கு தயவு செய்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்ட்ட பேசலாமா? அப்புறம் மெயினாக யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னோட இன்ஸ்டா, என்னுடைய ஆப்பிள்ஸ், என்னுடைய தங்கங்கள், தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். Seriously love you all. உங்களால தான் நான் இங்கே இருக்கேன். Again I'm telling you this, please support this song and as well Kadukka படத்தையும் தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
நான் டான்ஸ் மாஸ்டர் ஹபீப். முதல்ல பத்திரிகையாளர்களுக்கும் அப்புறம் இங்கே வந்துருக்க அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் கடுக்கா படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நான் பார்த்தேன். இதில் நான் ப்ரோமோ சாங் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு thanks வந்து நம்ம விஜய் கௌரி சாருக்கு thanks சொல்லணும். அப்புறம் தேவா சார் இந்த பாட்டு பாடியிருக்காரு, அருமையாக இருக்குது இந்த சாங்கு. இந்த படம் வெற்றி அடையணும். மற்றபடி thank you for all.
சந்தோஷம். விஜய் கௌரிஷ் ஒரு ஏழு வருஷமாக தெரியும். ஆஹ் விஜய் கௌரிஷ் எப்படின்னா, ம, அவர் சொல்கிற ஒவ்வொரு அவர் ப- ப- எதிர்காலத்தை நோக்கி அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே இந்த பாட்டு மாதிரி தான், ஐயோ இவரா பயங்கரமான ஆளாச்சேன்ற மாதிரி தான் இருக்கும். இன்னொரு ஒரு பெரிய பெரிய விஷயம் என்னென்னா, அவர் நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டும் கூட. ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஆமாம், இவர் என்ன இது அப்ப அந்த அவரோட திறமைகளை நிறைய ரொம்ப சூப்பராக அடுத்தடுத்து கொண்டு வருவாருன்னு நம்புகிறேன். ஸோ என்கிட்ட சொன்னார், நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுவோம் அப்படின்னு. அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே நம்ம அந்த வியப் நம்ம வியப்புக்குள்ளே ஆக்கிடும். ஸோ அந்த அவ்வளோ விஷயம் பிளானில் இருக்குது. ஸோ எல்லாரும் உங்களோட சப்போர்ட் வேணும். ரொம்ப thanks, ரொம்ப thanks.
Hi, நான் ஆம்ஸ்ட்ராங். எனக்கு கௌரிஷ் வந்து நெருங்கின நண்பர். இந்த படம் பண்ண ஆரம்பித்த உடனே முதல்ல கதை கேட்கும் போதே ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு ஃபுல் லென்த் ஒரு காமெடி காதல் படம். எனக்கு தெரிஞ்சு களவாணிக்கு அப்புறம் இந்த ஜேனரில் இந்த படம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. நாங்கள் ஆக்சுவலாக படத்தோட படம் பார்த்துட்டோம், ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய சினிமாவில் இருக்க நிறைய முக்கியமான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட படம் பார்த்தாங்க, அவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஒரு பெரிய ரிலீஸை பிளான் பண்ணி தான் கௌரிஷ் பயணிச்சிட்ருக்காரு. இந்த டீமோட ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இணைஞ்சு ஒர்க் பண்ணது பயங்கர ஹாப்பி. அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராகவும் தொடர்ந்து இந்த படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். அண்ட் I think Vimal அந்த மாதிரி வித்தார்த் இந்த கேட்டகரியில் கௌரிஷ் வந்து எல்லா செக்டார்லேயும் கமர்ஷியலாக ஒரு நல்ல ஹீரோவாக வருவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த படம் அதை கண்டிப்பாக அவருக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை சூப்பராக பண்ணி கொடுக்கும். அண்ட் உங்கள் சப்போர்ட் எல்லாமே கொடுங்க. இது ஒரு ரொம்ப நல்ல படம். ஒரு பெரிய ஒரு ஒரு பெண் ஒரு பெண் போராளிக்கு, ஒரு பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஒரு செம ஒரு சப்போர்ட்டடாக ஒரு மேட்ரு பேசும். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது.
ஸோ அது ரொம்ப பொறுப்பான ஒரு படமாகவும் இருக்கும். அண்ட் நீங்கள் எல்லாருமே மவுத் ஆஃப் டாக்கில், வேர்ட் ஆஃப் மவுத்லேயே இந்த படம் வந்து ஸ்ப்ரெட் ஆகணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அதுக்காக தான் அவர் பயங்கரமாக மெனக்கிடுறாரு. So congrats Gowrish, thank you.